வச்சுட்டேன். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் காண்பது அறிவு.
ஓகே. ஓகே.
இந்த மனதை பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 25ஆம் பாடத்துல மனம் ரொம்ப முக்கியமானது. அந்த அந்த சிதறுண்ட மனதை, மனம்னு அடிப்படையில் சிதறுண்டு கிடக்கும்.
ஆமா.
முதல் மனம் சிதறுண்ட நிலை, அதுதான் வந்து எல்லா பலகீனத்துக்கும் அடிப்படை. ரெண்டாவது வந்து மந்த நிலை, மூன்றாவது சேர்ந்து வாழுகின்ற நிலை.
ம்.
அந்த மன வலிமையின் மூலமாக இயற்கையை கட்டுப்படுத்தலாம். நமக்கான பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ளலாம். நமக்கான பிரச்சனையை நாமே அந்த இயற்கையில வந்து தவறு செய்கின்ற வழி நமக்கு இருக்கு. அந்த தவறை சரி செய்யறதா நமக்கு. ஆனா மனம் வந்து இயற்கைக்கு கட்டுப்பட்டது அல்ல, அது தனித்து இயங்கும். மனம் வந்து எதற்கும் கட்டுப்படாது. மனம் வந்து எதற்கும் கட்டுப்படாது, அது தனித்து இயங்கும்.
தனித்து.
ஆமா, அது மூன்றாவது உலகத்தினுடைய மூன்றாவது சக்தி. அது மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அது மனம் என்பது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கும், மற்ற எதுக்கு கிடையாது. அது மிகப்பெரிய வலிமை. மற்ற சக்தியெல்லாம் வேற. இந்த பொருளை பற்றி பேசுகின்ற சக்தி நம்ம பள்ளிக்கூடத்தை பாடத்துல படிச்சிருப்போம். ஒரு பொருள் ஈர்ப்பு விசை, விலகு விசைன்னு சொல்லுவாங்க. ஈர்ப்பு விசை, விலகு விசை, கிராவிட்டி ஃபோர்ஸும்பாங்க. கிராவிட்டி இருக்கு. கிராவிட்டிங்கிறது ஆங்கிலம், அது தமிழ்ல ஈர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை, அதாவது காந்தத்தை பத்தி சொல்லலாம். ஒரு காந்தம் வந்து ஈர்க்கும் செய்யும், ஒரு காந்தம் விலகும் செய்யும். ஒரு காந்தத்துக்கிட்ட கொண்டு வந்து விலகி போகும், ஒரு காந்தத்துக்கிட்ட போனா ஒட்டிக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கு. காந்தத்தை திருப்பி போட்டா விலகிக்கும், காந்தத்தை நேரா வச்சு ஒட்டிக்கும். இப்படிலாம் இது வந்து என்ன தெரியுமா, வேற ஒண்ணும் இல்லை. ஒட்டிக்கிச்சுன்னா ஒற்றை விசை, விலகுச்சுன்னா விலகு விசை. இது இயற்கையா நடக்குது. இது வந்து பொருளுக்கு தான் இருக்குது. பொருள், ஒரு பொருள் வந்து செய்யும். ஆனா பொருளற்ற உயிருக்கு வந்து பொருளே கிடையாது. உயிருக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் அது எதற்கும் கட்டுப்படாது.
ம்.
அந்த விசையை வைத்துக் கொண்டுதான் நம்ம ஆரோக்கியத்தை பெறுகிறோம்.
ஆஹா.
அந்த விசையை நம்ம தவறா பயன்படுத்துறோம்னு வச்சுக்கோங்க, இயற்கை உடம்பு நம்ம கெடுத்துக்குவோம். அது எப்பயுமே வந்து மனம் வந்து பழக்கத்துக்கு அடிமையாயிரும். மனம் வந்து பழக்கத்துக்கு அடிமையாயிரும்.
பழக்கத்து.
பழக்கத்துக்கு அடிமையாச்சுன்னா உடம்புக்கு எடுக்காது. பீடிங்கிற எத்தனையோ பழக்கம் இருக்கு, கோடிக்கணக்கான உணவு பழக்கம் இருக்கு. எல்லா உணவு பழக்கமும் எதை கெடுக்குது தெரியுங்களா? உடம்புக்கு கெடுக்கும்.
ஆமாங்க.
ஒருத்தர் கூட எனக்கு உடம்பு நேற்று போட்டிருக்காரு, எனக்கு உடம்புல கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் படம் போட்டிருக்காரு, பாத்தீங்களா இல்லையா? ம்.
ஆமா, பார்த்தேன். இவரு மதுரை.
ம். உடம்புல கட்டி இருக்குன்னு சொல்லி யாரும் எழுதியிருக்காரு ஒருத்தர்.
கால்.
ஆமா. அது எதை கொட்டி நான் படிச்சு பார்த்தேன். அது ஒன்றும் இல்லை, நீர் கட்டி. அது எங்கேயோ உட்காந்து வலி பிடிச்சிக்கிச்சு. அது எனக்கு எழுதியிருக்காரு இந்த மாதிரி. அது எங்கேயோ பழைய ஆளா தெரியுது, எதையோ பார்த்துருக்காரு, பேரெல்லாம் தெரியுது. ஆனால் வரேன்னு இருக்காரு. வந்தா சரி, இல்லாட்டினா ஆஸ்பத்திரிக்கு போனால் லட்சக்கணக்கில் செலவாகும். கை வச்சாங்க அப்புறம் அவ்வளவுதான். சொல்லிட்டேன், பார்ப்போம். சரி, இப்போ அந்த உடம்பாரழியின் உயிரார் அழிவர். இந்த உடம்பாரழியின் உயிரார் அழிவர், உடம்பை காப்பாற்ற வேண்டும்ங்கிறாரு.
திருமூலர். இப்ப அண்டம் இருக்கு இல்லைங்களா? அண்டம் சுருங்கி விரிஞ்சிட்டே இருக்கும். அண்டம் சுருங்கும் விருணும் சுருங்கும்.
ஆமா.
இதே மாதிரி பிண்டம் சுருங்கி விரியும் அப்படிங்கிறாரு. அப்ப அண்டம் சுருங்கும், பிண்டம் சுருங்கும், இதுக்கெல்லாம் உண்டி சுருங்கும் இப்படி எழுதிட்டே வருவாங்க. உண்டி சுருங்கினால் உபாயம் பல. உண்டினா உணவு தான். அது சுருங்குச்சுன்னா நிறைய நிற்கும். அந்த உண்டி சுருங்கி கடைசியில உயிர் நிற்குங்கிறாரு.
ஆ.
அந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கான உடம்பு, அவ்வளவுதான். உயிர் உள்ள நின்றுச்சுன்னா அது நல்ல உடம்பு. உயிர் உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா அது செத்த உடம்பு. ஏன் சாவு வருதுன்னா இந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கான தகுதி இல்லைன்னா சாவு வந்துடும்.
ம். இதுதானே உண்மை.
அப்ப சாவு அப்ப அந்த ஏன் செத்து போறான்னு கேட்கற முடியாது. அவனும் செத்து போறான்னா உயிரை தக்க வைக்க அவனுக்கு தெரியல. ரொம்ப எளிமை. இதுதான் உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உடம்பை தக்க வைத்துக் கொள்வதில்லை, உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்கான உடம்பு. உடம்பு கவனிச்சுக்காம்பா. அது உடம்பை எப்படி கவனிக்கிறதுனா உயிரை தக்க வைப்பதற்கான வழிகளை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதான் விஷயம். அதனால நீங்க வந்து நம்ம உயிர் என்பது ஒரு சக்தி. இந்த உயிர் உடலில் தங்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதான் நாம உணவுங்கிற பேர்ல உடம்பை கெடுத்துக் கொள்கிறோம். அதான் விஷயமே. உடம்பு சாப்பிட்டு உயிர் நிக்குன்னு நினைக்கிறாங்க. ஒண்ணும் நடக்காது. உணவு சாப்பிட்டு உயிர் நிக்குன்னு தவறா நினைச்சிட்டு இருக்கிறாங்க பல கோடி ஆண்டா.
இதுதானே அடிப்படையா வந்துன்னு இருக்கு.
ஆனால் அது எங்க தப்பு நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை நிலையில பால் குடிக்கிற பருவம், அந்த பருவத்துல தாய்ப்பால் இருந்தது. அப்புறம் பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு அந்த பசி, அந்த உணர்வை தணிப்பதற்கு மூணு பொருள் கொடுக்கலாம். கனிகள் கொடுக்கலாம், காய் கொடுக்கலாம், தழை கொடுக்கலாம். இதுல எல்லாம் வேக வச்சு கொடுக்கலாம். அப்படி கொடுக்க வேக வைத்து கொடுக்கலாம் பொதுவாகவே. அப்படி கொடுக்கறப்ப என்னன்னா அந்த விஷம், வயிற்றுல இருக்கிற விஷம் இழுத்துட்டு வந்து பெருங்குடல் கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகணும். இதுதான் இயற்கை வைத்தியம். பால் கொடுக்கறதே இயற்கை வைத்தியம் தான். பால் கொடுக்கறத தொடங்கி குழந்தை பால் குடிக்கிறதுனா அதுக்கு இயற்கை மருத்துவம் அர்த்தம். என்னது? நேச்சுரோபதி. அதுல ஏற்படுகின்ற அதுல ஏற்படுகின்ற சிக்கல்களை எல்லாம் நம்ம இயற்கை மூலிகையின் மூலமாக சரி செய்ய வேணும். இது அடிப்படை. அப்படியே சரிச்சிட்டே வந்துட்டே இருந்தோம்னா ஒரு 15 வயசு ஆகிறப்ப அந்த வைத்தியம் தேவையில்லை. இயற்கை சக்தியில வாழுது. இதுதான். அப்ப இந்த உடம்பை தக்க வைத்துக் கொண்டால்தான் குறைஞ்சபட்சம் நாம வந்து ஒரு 100 ஆண்டுகள் வாழ்ந்ததை இயற்கையவே புரிந்து கொள்ள முடியும். இயற்கையவே
புரிந்து கொள்ள முடியும்.
நீங்க இந்த 16 நான் மருத்துவம் படிச்சுட்டேன், இயற்கை மருத்துவம் படிச்சுட்டேன், ஆயுர்வேதம் படித்து விட்டேன், அங்கு பஞ்சர் படிச்சுட்டேன், அலோபதி சயின்ஸ் அமெரிக்காவில் போய் எம்பிபிஎஸ் படித்தேன், லண்டன் போய் எம்பிபிஎஸ் படித்தேன், அதெல்லாம் நீ படிச்சிருக்கலாம், இயற்கை உணர முடியாது. என்னது?
இயற்கை உணர முடியும்.
அதெல்லாம் 100 ஆண்டு வாழ்ந்தோன்னு, 100 ஆண்டு வாழணும். 100 ஆண்டு,
வாழணும்.
100 ஆண்டு வாழ்ந்தா தான் இயற்கையை கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம்.
இயற்கை கொஞ்சம் புரிந்து கொள்ளலாம். இயற்கை கொஞ்சம்
புரியும்.
இல்லைன்னா புரியவே புரியாது. இல்லைன்னா
புரியவே புரியாது.
அதுதான் இயற்கை. அந்த இயற்கைங்கிறது அவ்வளோ ஒரு ஆற்றல். அப்ப அது ஒண்ணும் இல்லை, இயற்கையோடு கலத்தல் தான், வேற ஒண்ணும் இல்லை. ஒன்றும் ஏதாவது இந்த நேரங்காலம் மிச்சமாகுது. உணவு பழக்கத்தை நீங்க குறைக்கிறப்ப எவ்வளோ வேலை மிச்சமாகுது. அப்போ இந்த இந்த நேரங்காலம் மிச்சமாகிறப்ப இயற்கையை நோக்கி திருப்ப வேண்டும். அப்ப இயற்கையின் ரகசியம் என்ன? அவ்வளவுதான். இயற்கையின் ஆற்றலை புரிஞ்சிட்டோம்னா இயற்கையை பற்றி பேசுறது, இயற்கையோடு சேர்றது, இயற்கையிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்வது, வசியப்படுத்துதல், வயப்படுத்துதல், இதெல்லாம் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, நமக்கு ஆரோக்கியத்தை வெற்றி வச்சுட்டோம்னா அது எல்லாமே உள்ள வந்துடும். அப்ப இந்த மனம், இந்த அதுக்கு வந்து இந்த மனதிற்கு பயிற்சி கொடுக்குறோம். அறிவின் மூலமாக மனதிற்கு பயிற்சி. மனம் தப்பு தப்பா போயிட்டே இருக்கும், அந்த மனதை சரி செய்யறதுதான். ஆனா இயற்கை கட்டுப்பட்டது அல்ல, ஆனா பழக்கத்துக்கு கட்டுப்பட்டுரும், அதை மாட்டிக்குது. அப்போ இந்த மனதை நல்ல வழியில் திருப்பு அப்படிங்கறதான் விஷயமே. அதை தான் இங்க நம்ம சொல்றோம். அப்ப இது மூன்றாவது ஒரு பொருள், மூன்றாவது ஒரு ஆற்றல். அது மனிதனுக்கு மட்டும்தான். மைண்ட் பவர்ங்கிறது மனிதனுக்கு தான். மைண்ட் ஃபோர்ஸும்பாங்க. Mental force, mind force, mental force எல்லாம் ஒண்ணுதான். மைண்டுனாலும் ஒண்ணுதான், மென்டல்னாலும் ஒண்ணுதான். மனம் கெட்டு போச்சுனாலும் ஒண்ணுதான், மென்டல் அவுட்னு சொன்னாலும் ஒண்ணுதான். மனம் கெட்டு போச்சு, மனச மனசு மனம் மனசே மனசு மனம் மனிதன் அப்படித்தான் மாறுது. மனசே மனசே தூரா மனசு. சரி, இங்க இங்க என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மன வலிமை என்பது என்ன? இந்த மன வலிமையை, இந்த மன வலிமை, இந்த மன வலிமையை வைத்துக் கொண்டு நாம் இயற்கையை சரி செய்தல்னு பேரு. இயற்கையை சரி செய்யலாம். இயற்கை கட்டுப்படாது, ஆனா இயற்கையை சரி செய்யலாம். இயற்கையை வழி நடத்தலாம். நம்ம பிரச்சனை நாம வழி நடத்திக்கலாம். அவரவர்கள் சிக்கலை அவரவர்கள் வழி நடத்திக் கொள்ளலாம்.
ம்.
அதற்கு அறிவு மனமும் சேர்ந்து இயங்க வேண்டும். அறிவு மனமும் சேர்ந்து இயங்க வேண்டும். இந்த அறிவு மனம், அது அறிவுடல் மன உடல். அதனாலதான் ஒரு வினை செய்வதற்கு முன்பாக, ஒரு செயல் செய்யறதுக்கு முன்பாக மனவலிமை வேணும்னு சொல்லுவாங்க. மன வலிமைன்னு வேற ஒண்ணும் இல்லை, மென்டல் பவர்.
ஆ.
அந்த மென்டல் பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க, அவனுக்கு மன வலிமை இல்லாத அளவுப்பா. அதுக்கு தைரியம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. தைரியம் வேற சொல்லுவாங்க. என்னது?
தைரியம்.
தைரியம்ங்கிறது மனம்தான். தைரியம்ங்கிறது
மனம்.
அவன் தைரியம் இல்லாதவனப்பா சொல்லுவாங்க. உதவி செய்யும் பொழுது நல்ல மனசுக்காரப்பா அப்படிம்பாங்க. நல்ல மனசுக்காரப்பா உதவி செய்வான். அப்ப இந்த அது மன வலிமை தான். அப்ப இந்த மனம் வந்து வருது. தைரியம் இல்லாதவன் சொன்னாலும் அது மனம்தான். நல்ல தைரியமா போராடணும்னா மன வலிமையோடு போராடணும்னு அர்த்தம். ஆக அந்த மனம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அதான் அந்த மனமே மாபெரும் ஆற்றல். நிறைய வகுப்பு நடக்குது மனதை பற்றி, எக்கச்சக்கமான வகுப்பு நடக்குது. அத்தனை சோத்து பயலுக்கு அத்தனையுமே சோறு இல்லைன்னா அந்த சோத்தை நிறுத்துறதா, அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி சோத்தை நிறுத்தி பேசுறதா உண்மையான மனது. என்னது?
ஆமா.
அதை விட்டு போட்டு நல்லா தின்னு போட்டு மூணு மூணு உட்காந்துட்டு மனதை பத்தி பேசுறது அதெல்லாம் முட்டாள்தனம். அதெல்லாம் மூடத்தனம், முட்டாள்தனம். அதாவது எப்படி இந்த உண்டு கொளுத்து போன, இந்த உண்டு கொளுத்த பூனை வந்து தர்ம நியாயம் பேசுற மாதிரி பூனை, இந்த உண்டு கொளுத்த பூனை அப்படிம்பாங்க, அந்த தின்னு கெட்ட பூனைம்பாங்க. அதுக்கு வந்து என்ன தெரியும்? அது எதை சும்மா எல்லாரும் வேதம் படிக்கிறாங்க, இது வேதம் படிக்குது. அதனால முதல்ல வந்து இந்த ஆகார பழக்கத்தை ஒரு 16 வயசுக்கு அப்புறம் அவன் மாற்றி அமைக்கலைன்னா அவன் தெண்டம் தான். இது ரொம்ப நாள் ஆகும், இது புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்ப நமக்கு வந்து நான் 40 42 வயசுல புரிஞ்சுக்கிட்டாலும் கூட இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. வெங்கடேசன் 55 வயசுல தான் புரிஞ்சுக்கிறாரு. அது யாரு எப்ப புரிஞ்சுக்குவான்னு தெரியவே தெரியாது.
ம்.
உணவு பழக்கத்தினால் உடம்பு கெட்டு போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. உணவு பழக்கத்தினால்
ஆமா.
ஒருத்தருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியல, ஒரு ரெண்டு மூணு பெங்களூர்ல ஒரு 10 பேத்துக்கு தெரியலாமே தவிர ஒரு வயலுக்கும் தெரியாது. ஒரு வயலுக்கும்
தெரியாது.
அவ்வளவுதான். அவனா எப்படி சாகரான்னு பாருங்க. உங்களுக்கு முன்னாடி எத்தனை துரு நீங்க ஆரோக்கியத்தை நோக்கி திருப்புறீங்க, நீங்க வழி நடத்துறீங்க, உங்க உடம்பை திருப்புறீங்க, உங்க பழக்கத்தை மாத்துறீங்க. மற்றவங்களுக்கு வித்தியாசமா இருக்கு, அது உங்களுக்கு சரியா இருக்கு. மற்றவங்களுக்கு அதாவது திருப்ப தெரியாதவன், வழிகாட்ட தெரியாதவன், ஓட்ட தெரியாதவனுக்கு தான் புதுசே தவிர ஓட்ட தெரிஞ்சவனுக்கு அது பழசு.
ஆமா.
வண்டி ஓட்ட தெரியாதவன்ட்டு போய் நீங்க வண்டி ஒரு பொருள் வண்டி உங்களுக்கு வண்டி நல்லா ஓட்ட தெரியும், வண்டி ஓட்ட தெரியாதுன்னு பேசினா இல்லாத கேள்வியிலும் கேட்பான்.
கண்
ஏன்னா அதான் அங்கதான் நமக்கு பிரச்சனை. நான் உங்களுக்கு தெரிஞ்சது அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியாதனால இதெல்லாம் நம்மளால முடியாதாப்பான்னு போவான். அது சரிதான். அப்ப நீங்க அவங்க முயற்சி பண்றீங்க, எப்ப இது இப்படித்தான் இருக்கு அப்படின்னா, அப்படியா அவனுக்கு அடிபட்டு உதப்பட்டு ஐயோன்னு வந்தாதான், அதுல 100 பேர்த்துல ஒருத்த வந்தாதான், அது வரக்கு வாய்ப்பே இருக்கு. அவனா சிந்திக்கணும். ஆனா போட்டு வைக்கல, இந்த மாதிரி இன்னைக்கு சொல்லி வைக்கல, இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, போனீங்கன்னா சரியாக, நான் சரியாக, அல்லது நான் சொல்லி கொடுப்பேன், இப்போதைக்கு அங்க போய் கத்துக்கோ, நான் பின்னாடி பாத்துக்கிறேன், அந்த மாதிரி தானே தவிர நீங்களும் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனா ஏத்துக்கொள்ளும், உங்களை ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆமாங்க.
நீங்க சொல்லிக் கொடுக்க தயாரா இருந்தா கூட அவன் கேட்கிற மனப்பக்குவத்தில் அவன் கிடையாது. சரி, இப்ப முடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஆக உடம்பா அப்ப வந்து இந்த இடத்துல எழுதியிருப்பாங்க உடம்பார் அழி, எத்தனாம் பக்கம் தெரியுமா?
ஓகே.
கீழே 169. ஆக இந்த உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், 169. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், இந்த மனதெல்லாம் இதுல வருது.
ஆமா. ஆமா, ஆமா.
உடம்புதான் அடிப்படை அப்படிங்கிறார். பிசிக்கல் பாடி இங்கதான் அடிப்படை, இந்த உடம்பை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அப்ப திடம்பட மெஞ்ஞானம் சேர மாட்டார். திடம்பட உறுதியான மெய்யறிவை பெற மாட்டார். யாரு? உடம்பை ஒழுங்கா வளர்க்க தெரியலனா நீங்க எதையும் புரிந்து கொள்ள முடியாதுங்கிறார்.
ம்.
எதையும்
புரிந்து கொள்ள முடியாது.
முடியாது. அப்ப அந்த உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன். உபாயம்னா வழிகள். உடலை வளர்க்கின்ற உபாயம் அறிந்து கொண்டேன். அந்த வழிகளை தெரிந்து கொண்டேன். அந்த வழியை தெரிந்து கொண்டு உடம்பை வளர்த்தேன். இந்த இடத்துல உடம்பை வளர்க்கிறதுன்னா உயிரை பாதுகாத்தல் அர்த்தம். உடம்பை வளர்க்குறதுன்னா பன்னிக்குட்டி மாதிரி வளர்க்கறது அல்ல, உடம்பை பேணுதல் பாதுகாத்தல்னு அர்த்தம். அதாவது சிதையாமல் பாதுகாத்தல், ஆரோக்கியமாக பாதுகாத்தல்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒரு செடி வளர்க்கணும்னா ஆரோக்கியமா வளர்க்கணும், அதான் விஷயமே. அது மாதிரி தான் உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். இங்க உடம்பை வளர்ப்பதனால் அந்த உயிர் தக்க வைத்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறார்.
ம்.
அப்ப உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் உடம்பை பாதுகாக்கிறோம்.
ம்.
அப்ப சுத்தத்துல தான் அது உயிர் வாழுது, அசுத்தத்தில் உயிர் வாழுது. ரத்தம் கெட்டு போச்சுன்னா உயிர் போயே போயிடும். அது பல நோய்கள் வந்து போயிடும். சரி, சித்தர்கள் அழிவதில்லை என்பது மேற்படி பாடல் காட்டுகிறது. உயிர் வளர்த்தேனே என்ற வரிகளை படித்து பாருங்கள். உயிர் வளர்த்தேன் என்ற வரியை சிந்தியுங்கள். இந்த இடத்துல புகழோடு தோன்ற இந்த உயிர் பாருங்க, ஆரோக்கியமா வாழ்றதே புகழுங்க. நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கு புகழ் உங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்க உங்களை பார்த்து அவன் பெருமைப்படுவான், என்னடா அவன் சொல்ற ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நீங்க ஆரோக்கியமா இருக்கிறது மிகப்பெரிய புகழ் உங்களுக்கு.
ஆ.
செலவில்லாம வாழ்றது சாதாரண ஆரோக்கியத்துக்கு அவன் என்ன கூட செலவு பண்றாங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில். நீங்க சிறிதளவு செலவு பண்ணிட்டு பெரிய ஆரோக்கியத்தை வாங்கியிருக்கீங்க. அவன் பெரிய அளவு செலவு பண்ணிட்டு இன்னும் சின்ன ஆரோக்கியத்தை கூட வாங்கல. நம்ம பெருசா செலவு பண்ணிட்டு சின்ன அளவு கூட வாங்கல. நீங்க சிறிய அளவு செலவு பண்ணிட்டு பெரிய ஆரோக்கியத்தை வாங்கியிருக்கீங்க. அதான் விஷயமே. இதான் உங்களுக்கு அவங்களுக்கு வேறுபாடு. அப்போ உங்களுக்கு இந்த புகழ் எப்போ வரும்னா, நீங்க நீண்ட காலம் வாழுகின்றவள் அவன் கத்துக்குவான், என்ன எப்படி ஆரோக்கியமா இருக்கிறீங்க, அதான் ரகசியம். இதுதான் முதல்ல இந்த ஆரோக்கியமா வாழ்றதே உங்களுக்கு புகழ் தான். நீங்க போனீங்கன்னா அவன் சொல்றது கேட்க மாட்டீங்க. நீங்க சொல்றது அவனுக்கு, நீங்க சொல்றது நீங்க வழிகாட்டுற நிலையில தான் இருப்பீங்க தவிர அவன் வழிகாட்டுற நிலையில நீங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க ஆரோக்கியத்துக்கு மேல நீங்க நகர்ந்துடுறீங்க. அப்ப நீங்க மேல்நிலை, அவன் கீழ்நிலை, இப்படிதான் வரும். அப்ப அவன் சொல்றபடி நீங்க கேட்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் சொல்வதை அவன் கேட்கும்படிதான் இருக்குமே தவிர அவன் சொல்றபடி போனா நம்ம உடம்பு கெட்டு அவன் வழியில தானே போயிட்டு இருந்தான், அவன் வழியில தான் நீங்க போயிட்டு இருந்தீங்க, எல்லாரும் போற வழியில நீங்க போயிட்டு இருந்தீங்க.
ஆ.
இப்ப நீங்க தனியா நீங்க வந்திருக்கீங்க, தனியா ஒரு சிறப்பான வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க, இயற்கை வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு புகழ் வந்துருச்சு. இந்த புகழை தக்க வைத்துக் கொள்றதுதான் பெரிய விஷயம். இந்த புகழை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
தக்க.
இதுதான் நம்ம இந்த பாடம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். சரிங்களா? நன்றி.
ஆ.